இந்த கடைசி காலத்துல யாருமே ஒருவருக்கொருவர் அன்பு கூறுவது இல்லை. பார்வையிலே வருகிற அன்பு பைத்தியத்தை உண்டாக்கும். அதுதான் இந்த கடைசி காலத்திலே ஆண்கள் பெண்கள் மத்தியிலே என்ன நடந்து கொண்டிருக்கிற பார்வை அன்பு. எனக்கு கிடைக்காதது யாருக்கு கிடைக்கக்கூடாது, இது சாத்தானுடைய குணம். இப்படிப்பட்ட ஒரு அன்பு வாலிபர்களுக்குள்ள, நடுத்தர மக்களுக்குள்ள வருகிறது. பார்வை பைத்தியமா அலைகிறது, பிசாசு அலைகிறது போல அவங்க அலைகிறாங்க. அலைந்து அலைந்து நான் இதை அடைய வேண்டும், அடையலை என்றால் அவர்களை அழித்து விடுவேன். இதானுங்க இப்ப இருக்கிற அன்பு. ஆனா அன்பு எப்படி இருக்க வேண்டும்? உள்ளத்திலே வர வேண்டும். ஒருவருக்கொருவர், கணவன் மனைவிக்குள்ள, சகோதர சகோதரர்களுக்குள்ள, தகப்பன் பிள்ளைகளுக்குள்ள உள்ளத்திலே வர வேண்டும். அப்பொழுது கடைசி வரைக்கும் உறுதியா இருக்க வேண்டும் என்றால் தேவ அன்பிலே நிலைத்திருங்கள். ஒருவேளை